வணக்கம் எல்லாருக்கும். இது இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வேலணைக்கு அருகாமையில் அமைந்திருக்கிற சாட்டி கடற்கரை. இந்த கடற்கரையை தான் நாங்கள் முழுவதுமாக உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம் இந்த காணொளியில். இந்த காணொளி முழுவதுமாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய விடுமுறை நாட்கள்லேயோ சரி, இல்லாட்டி ஒரு சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் நிறைய கடற்கரைகள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய பயணங்களை வந்து செஞ்சு குடும்பங்களுடைய நேரங்களை செலவழிக்கிறதுக்கு அதில் ஒரு முக்கியமான ஒரு கடற்கரையாக நான் சாட்டி கடற்கரையும் வந்து சொல்லுவோம். இந்த காணொலியில் முழுதுமே இருக்குது ஒரு அழகிய ஒரு கடற்கரை, மனதுக்கு அமைதியை தரக்கூடிய கடல் அலைகள். இந்த ஒரு அழகிய ஒரு கடற்கரை காட்சியை உங்களுக்கு இந்த காணொளி முழுவதுமாக உங்களுக்கு தாரேன்.
Yeah.
இந்த மனதில் கவலைகளாக இருந்தாலும் சரி, இல்லாட்டிக்கு ஏதாவது எங்களுக்குள்ள சோகங்கள் இருந்தாலும், நிரம்பி இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலுமே குடும்பங்களில் கூட்டிக் கொண்டு இப்படி ஒரு கடற்கரைகளுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் நாங்கள் செல்லிக்கு வந்து அந்த இடங்களில் உங்களுடைய மனநிலைகள் ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த கடற்கரை அப்படின்றது ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் சொல்லுவேன் என்னுடைய கருத்தின்படி. உங்களில் எத்தனை பேருக்கு கடற்கரைக்கு சென்றால் என்னுடைய மனநிலை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாட்டி கடற்கரையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கான தூரங்களில் குளிக்கலாம். நாங்கள் போன நேரத்தில் வந்து சில பேர் குளித்திருந்தாங்க. அவைகள் போனதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த காணொலி எடுத்துனாங்க. ஏனெண்டா அவைகளுடைய ப்ரைவசிக்காக நிறைய பேர் குளிப்பினம். இந்த கூடாரங்கள் மாதிரி அமைக்கப்பட்ட இடங்களில் வந்து குடும்பங்கள் குளிக்காதவர்களும் சரி, இல்லாட்டிக்கு அதில் வேடிக்கை பார்க்குறவர்களோடு இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உடுப்பு மாற்றுறதுக்காக ஒரு இடமும் இருக்குது. சில வேளைகள் அந்த இடம் பூட்டப்பட்டிருந்தால் அதுக்கு முன்னால் இருக்கிற ஹோட்டல் இருக்குது. அதில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு பணத்தை செலுத்தி நீங்கள் உடுப்பு மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு அழகிய கடற்கரை, நல்ல உங்களுடைய பொழுதை ரசித்து கொள்றதுக்கும் உங்களுடைய நேரங்களை செலவழித்து கொள்றதுக்கும் நல்ல ஒரு கடற்கரைகள். பெஞ்சஸ் கூட இருக்கும் அதில் நீங்கள் அந்த கடற்கரையின் அழகை ரசிக்கிறதுக்கு. வெளிநாட்டவர்கள் யாராவது இந்த காணொளிகளை பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இலங்கைக்கு வர நேரங்களில், யாழ்ப்பாணத்துக்கு வர நேரங்களில் இந்த கடற்கரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு நல்ல ஒரு அழகிய ஒரு கடற்கரை அப்படின்னு நான் சொல்லுவேன்.